அண்மை செய்தி, தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் Vijay அரசியல் கட்சி தொடங்கிய நிலையில் தற்போது நடிகர் Vijay நான் முன்னெடுத்துள்ள அரசியல் பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். சிவராமன், வணக்கம். நடிகர் Vijay வெளியிட்டுள்ள அறிக்கை குறித்து விரிவான தகவலை பகிரலாம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் திரு Vijay அவர்கள் தனது கட்சி துவக்கத்திற்கு நன்றி வாழ்த்து கூறிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து ஒரு முதல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் வெளியிட்டிருந்த அறிக்கை, அதாவது பிப்ரவரி இரண்டாம் தேதி அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில் தான் புதிய கட்சி துவங்குவதாகவும் அந்த கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் என்றும் ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் சாதி மத மத பிளவுபாத அரசியல் செய்வது ஒருபுறம் என்றால், ஊழல் நிர்வாக சீர்கேடு ஒருபுறம் என்று புரையோடி இருக்கக்கூடிய அரசியலை நீக்கிவிட்டு ஒரு நல்ல ஒரு அரசியலை முன்னெடுப்பதாக தனது அறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று தான் நடித்து வரக்கூடிய படத்தின் இந்த படத்திற்கு பின்பு இன்னும் ஒரு படம் ஒப்புக்கொண்டிருக்கிறேன், அந்த படத்தை முடித்துக்கொண்டு விரைவில் அரசியல் கட்சிகளுக்கான அந்த பணிகளை துவங்குவதாகவும் அறிக்கையில் வாயிலாக தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அவரது புதிய கட்சிக்கு அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், அதே போன்று சீமான் அவர்கள் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர். அதே போன்று திரையுலக பிரபலங்களும் ட்விட்டர் மூலியமாக தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர். குறிப்பாக நடிகர் கமலஹாசன் அவர்கள் அமெரிக்கா சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடிதம் மூலம் தனது வாழ்த்தை ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அதே போன்று தொலைபேசி மூலமாக திரு Vijay அவர்களை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் நடிகர் Vijay அவர்கள் தனது முதல் அறிக்கையை இன்று வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அரசியல் பிரபலங்கள், திரைத்துறையினர், தமிழக தாய்மார்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் என்று அனைத்து தரப்பினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் கூறியிருக்கக்கூடிய ஒரு முக்கிய வார்த்தை என்று சொன்னமையானால், நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார். பொதுவாக ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்களில் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர்கள் என்று அவர் கூறுவது வழக்கம். இந்த முறை அறிக்கையின் வாயிலாக ரசிகர்களை தோழர்களாக மாற்றியிருக்கிறார். குறிப்பாக நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் என தனது கட்சியின் தொண்டர்களை அவர் குறிப்பிட்டு நன்றி தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவருக்கு இன்னும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். தனது முதல் செய்தியாளர் சந்திப்பை எப்பொழுது Vijay அவர்கள் நடத்துவார் என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அவர் வரக்கூடிய காலங்களில் முதல் செய்தியாளர் சந்திப்பை நடத்தி ஊடகவியலாளர் அனைத்து கேள்விகளுக்கும் விரிவான பதில்களை அளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று வரக்கூடிய காலங்கள் ஜூன் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடு ஒன்றை நடத்துவதற்கும் அனைத்து வித பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அதே போன்று அந்த மாநாட்டில் கட்சியின் கொடி, சின்னம், அதே போன்று பொருளாளர், பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளுக்கு தலைவர்களை நியமித்து அவர்களை மேடையிலேயே வைத்து அறிமுகம் செய்ய இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக தலித் தலைவர்களுக்கு, அதே போன்று இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அவர் தரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான Vijay நான் முன்னெடுத்துள்ள அரசியல் பயணத்துக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி என ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.